எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் தாங்க ஸ்டிச்சிங் பண்ணுறேன். லைனிங்லாம் அட்டாச் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற வேலையும் பைப்பிங், அதுக்கப்புறம் வந்து சைடு தையல் போடணுங்க. ஸ்லீவ் ஏற்றிட்ட பிறகு சைடு தையல் போடலாங்க, அது மட்டும் தாங்க வேலை இருக்குது. மீதி முக்கால்வாசி வேலை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு கால் வாசி வேலை தாங்க இருக்குது சொல்கிற மாதிரி தாங்க அர்த்தம். ஏன் நான் இந்த வீடியோ மட்டும் எடுத்தேன்னா, இப்போ நான் ஸ்டார்டிங்லேருந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. ப்ளவுஸ் கட் பண்ணுறது கட் பண்ணுறது ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே போட்டிருக்கேன். தெளிவாக எங்கள் வீடியோ பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மு வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஆல் இந்த ஆப்ஷன் அழுத்துங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். இப்போ வாங்க, ஸ்லீவ் தாங்க. எப்போயும் நான் வந்து புதுசாக தைக்கிறவங்க வந்து ஸ்லீவ் வந்து நான் இப்போ தையல் அடிக்கிற பாருங்க. நடு பகுதியிலேருந்து ஸ்லீவும் நடுவில் இருக்கணுங்க. நம்மளோட ஷோல்ட்ரு இருக்குதுலாங்க, ப்ளவுஸ் ஷோல்ட்ரு, அங்கேருந்து ஜாயின் பண்ணி ரெண்டு தையல் போடுங்க, கரெக்டாக வருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா மீற து துணிலாம் வந்து கட் பண்ணி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுற வேலைலாம் பண்ணிட்டு பிறகு இப்போ இடுப்பு தையல் தாங்க போடணும். இப்போ கை வந்து எவ்வளோ அகலங்குதுன்னு பார்த்து மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணின்னு உங்களுக்கு வேணும்னா அங்கேருந்து நேராக ஒரு மா ஸ்கேல் வச்சுக்கிட்டு கோடு போட்டுக்கலாங்க. புதுசாக தைக்கிறவங்க அதுமாரி மார்க் பண்ணி விட்டு தைங்க. இடுப்பு ஜாயின் பண்ணுறது தாங்க இப்போ பண்ணுறது தையல் போட்டுங்கிறேன் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இடுப்புக்கெல்லாம் வந்து மூணு மூணு தையல் போடணுங்க. இல்லை ஒருத்தர் வந்து நாலஞ்சு தையல் கூட கேட்பாங்க. அப்படி போட்டு கொடுங்க. துணி கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரா இருந்தால் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் நான் குண்டாயிட்டா எனக்கு தையல் நிறைய போட்டு கொடுன்னு கேட்பாங்க பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு தையல் போட்டு கொடுத்து போட்டு கொடுத்துருங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் மூணு தையல் போதுங்க. ஒரு ஒரு பக்கம் வேலை முடிஞ்சிடுச்சுங்க. ஸ்லீவ்லாம் ஏற்றிட்டு இடுப்பு தையல் இதெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டேங்க. இப்போ வந்து மறுபடியும் இன்னொரு ஸ்லீவுங்க. இந்த ஸ்லீவ் சொல்ல நம்ம ஒன்றும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ண பார்த்தியா, அது ஏன்னா ஸ்லீவ் வந்து முன்பக்கம் வந்து ஆம்கொல்லாம் குடஞ்சி நம்ம கட் பண்ணுவோம். ப்ளவுஸு ஸ்லீவ்லேயும் கட் பண்ணுவோம், ப்ளவுஸ் துணிலையும் கட் பண்ணுவோம்ல, அது ரெண்டும் முன்பக்கமே வர மாரி பார்த்து தையல் அடிக்கணுங்க. அது கொஞ்சம் புதுசாக தைக்கிறவங்க மாற்றி தையல் அடிச்சிருவாங்க. அப்படி அடிச்சிட்டா மறுபடியும் துணி தையல் பிரிச்சுட்டு நீங்கள் அடிங்க. ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் ஒரு பத்து ப்ளவுஸ் கூட நம்மளுக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிரித்து பிரித்து தாங்க தையல் அடிக்கணும். அதுக்கப்புறம் போக போக நீங்கள் நல்லா சூப்பராக தைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நானும் புதுசில் அப்படி தாங்க ப பழைய ப்ளவுஸுங்கெலாம் வந்து தைச்சி பழைய ப்ளவுஸ் இருக்குதுல்லாங்க, நம்ம போடாத ப்ளவுஸு அது பிரித்து பார்ப்பேங்க. அப்படி தான் எனக்கு ஒரு மேடம் சொல்லி கொடுத்தாங்க. என்ன நான் வந்து டைலர் கிளாஸுக்கு போயிருந்தேன்ல, அப்போ அந்த மேடம் வந்து நீங்கள் பழைய ப்ளவுஸ் வந்து பிரித்து அது மறுபடியும் தையல் அடிங்க, உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் போடாத ப்ளவுஸ்லாம் வந்து சும்மா சொல்லலாம், அந்த ப்ளவுஸ் எப்படி எப்படி தையல் போட்டுக்கிறாங்களோ அதை பிரிப்பேன், மறுபடியும் அங்கே தையல் அடிப்பேன், பிரிப்பேன், தையல் அடிப்பேன். நீங்கள் அதுமாரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
அது அதேமாதிரி வந்து நம்ம வந்து டைலர் மிஷின் வந்து நல்லா மெரிக்க கற்றுக்கணுங்க. ஃபஸ்ட்டில் வந்து நல்லா து மிஷின் வந்து நம்மளை வந்து ஆப்ரேட் பண்ண தெரியணும். நிறுத்தணும், ஸ்டார்ட் பண்ணணும், நிறுத்தணும், ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்த உடனே மோட்டரில் தைக்க முடியாது யாராலையுமே. நான் அப்படி தான் கற்றுக்க போக சொல்ல அவங்கக்கிட்ட வந்து ப எனக்கு கால் வலி வந்துச்சா, அவங்களாம் வந்து மோட்டரில் தைப்பாங்க. நல்லா தைக்கிறவங்க ஒரு நாலஞ்சு மிஷின் இருக்குல்ல, அந்த மேடம் கற்றுக் கொடுக்குற மேடம், மேடம் மேடம் நான் காலில் தைக்கல, எனக்கு மோட்ரு க எனக்கு மோட்டரில் கற்றுக் கொடுங்க அப்படின்ன பாரு. அவங்க சொன்னாங்க, சிரித்தாங்க, ஏம்மா நீ இன்னும் கற்றுக்கவே ஆரம்பிக்கல, அதுக்கிட்ட மோட்டரில் தான் தைப்பேன்னாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மேடம் எனக்கு கால் வலிக்குது, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னா. அவங்க எதுவும் சொல்ல, அவங்களும் சிரிச்சிட்டு, இல்லைம்மா நீங்கள் வந்து காலில் மிதித்து கற்றுக்கினா தான் நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கின பிறகு தான் நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டு பிறகு தான்மா மோட்டருக்கு போய் உக்காரணும். இதுக்கு முன்னாடி மோட்டரில் உக்காந்தா உங்களுக்கு அதே பழக்கம் வந்துடும். ஒரு டைம் கரண்ட் இல்லை, காலில் தைக்க வேண்டிய டைம் இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தாங்க. இப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு வேலையை கற்றுக்கினா தான் நம்மளுக்கு வந்து அந்த வேலை லாஸ்ட் வரைக்கும் ஞாபகம் வச்சுக்க முடியும். எடுத்த உடனே ஈஸியாக இருந்தால் அதனுடைய அனுபவம் தெரியாது. இப்போ நாங்கள் யூடியூப் சேனலும் வச்சுருக்கலாங்க. இந்த மூணு வருஷம் ஆகிப்போச்சுங்க. இன்னும் எங்களுக்கு சேனல் வந்து இன்னும் சம்பளம் வரலை. அது ஒரே மாதத்துல வந்துட்டு அதோடய அருமை யாருக்கும் தெரியாது. இல்லை எல்லாருமே போயிட்டு யூடியூப்லேயே வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுப்பாங்கல்ல. அதனால தாங்க அதுலேயும் ஹார்ட் ஒர்க் வேலை செய்யணுங்க. அது என்ன தான் நம்ம வேலை செஞ்சாலும், ஆனால் கூலி வேலைக்கு போனாலும் அதுக்கேற்ற ஊதியம் வருங்க. இப்போ நாங்கள் என்ன தான் யூடியூப்பில் வீடியோ போட்டாலும் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா அது மாதிரி தாங்க வருது. அதிகமாக வர மாட்டேதுங்க. இது ஒன்று சேரீ இது போட சேரீயில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. பைப்பிங் பண்ணுறதுக்கோசம் நல்லா இருக்குங்க. அதுமாரி பைப்பிங் பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கைத்து பார்க்கறதுக்கு. எப்போவுமே கைத்து பீஸ் வந்து கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணிக்கணும். சின்ன துணி தான், அகலமே இல்லைங்க. புடவை நிறைய கட் பண்ணிட்டா எங் எங்களுக்கு பத்தாது போயிடும். அதனால் வந்து நான் வந்து கொஞ்சோண்டு தான் கட் பண்ணேன் திட்டமாக. அதுக்கப்புறம் நேர் நேராக கட் பண்ணிட்டு தையல் அடிச்சுட்டு பைப்பிங் பண்ணணுங்க. பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஆனால் வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாமே எனக்கு கூட பயமுறுத்துனாங்க. இதுமாரி துணி தைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படி நினச்சின்னு இருந்தேங்க. ஐயோ இந்த வேலைலாம் ரொம்ப கஷ்டம் பழுகுது, கற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி அது கஷ்டமாகவே தெரியுங்க. பார்த்துட்டு பழகிட்டா ஐயோ இதுவா ஈஸியாக இருக்குமே அப்படின்னு தோணும். நான் எல்லாருக்குமே தோணுங்க. அதேமாதிரி தாங்க டைலர் வேலையும் ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டமும் இல்லை. ஆனால் துணி தைக்கிறது கஷ்டம், கற்றுக்கிறது ஈஸி. நம்ம வந்து ஜனங்களுக்கு தைச்சி கொடுக்க சொல்ல நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. வீட்டு வேலையும் செய்யணும். இப்போ வந்து ஜென்ஸுங்கெல்லாம் எந்த வேலையும் இல்லைங்க. அவங்கன்னா ஆக போகிறாங்களா, துவைக்க போகிறாங்களா, வளர்க்க போகிறாங்களா, ஒரு வேலையும் கிடையாது. அவங்களுக்கு இது எதுவும் தெரியாதுங்க. நம்மள மாரி லேடிஸுங்களுக்கு வீட்டையும் பார்த்துக்கணும், சமையல் செய்யணும். அதுவும் நாங்கள் வந்து இருக்கிறது கிராம சைடுங்க. வீட்டில் வந்து மாடு கன்றுலாம் இருக்குதா, மாடு கஞ்சி ஆக்கணும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாருங்க. இப்போ நான் ப்ளவுஸ் தைச்சிட்டேன்னா உக்ஸுலாம் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க கட்டி கொடுப்பாரு. உக்ஸு உக்ஸு நான் கட்டுற வேலையை எப்பவுமே செய்யவே மாட்டேங்க. எப்போனா அர்ஜென்ட்டாக வந்து ப்ளவுஸ் கேட்டாங்கன்னா அந்த டைமில் மட்டும் தான் கட்டி கொடுப்பேன். மீதியெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நீ தைச்சி மட்டும் வச்சிரு, நான் வந்து எப்போ வேணாலும் அவர் வந்து வார சந்தைக்கு போயிடலாங்க, சந்தைக்கு போய் வந்துட்டு நான் கட்டுறேன் ஃப்ரீயாக டைமில் அப்படின்னு சொல்லுவார்.
நானும் அதேமாரி ப்ளவுஸ் தைச்சி வச்சிருவேன். அவர் வந்து உக்ஸு கட்டி கொடுத்துருவாருங்க. ஏன் அவர் உக்ஸு கட்டுறது என் வீடியோ தான் எனக்கு கற்றுக்க கொடுத்தாரு. எங்கள் மாமனார் வந்து டைலருங்க. சின்ன வயசுலேருந்து அவர் வந்து காஜாலாம் கட்டி பழக்கங்க. எம்மிங்கெல்லாம் பண்ணி அவர் சின்ன வயசில் கற்றுக்கினாரு. அவர் தான் ஃபஸ்ட்டு நான் டைலர் கிளாஸ் போக சொல்ல எம்மிங் பண்ணுறதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் கற்றுக் கொடுத்தாரு. நான் ஃபஸ்ட்டு சரியாக பண்ணாத இருந்தேன் பாருங்க. இப்படி மு எம்மிங்கெல்லாம் இப்படி முச்சு போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும், பிஞ்சு வராதுமா அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தது எங்கள் வீட்டுக்காரர் தாங்க. அவர் எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதே மாதிரி தான் நான் கொக்கி கட்டுவேன். ஆனால் எல்லார் வீட்லேயும் அதுமாரி கற்றுக் கொடுக்க மாட்டாங்கல்ல. மனைவி வந்து இப்போ ம இப்போ மனைவிக்கு வந்து ஆர்வமாக எந்த வீட்லேயும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ரொம்ப இதுமாதிரி சப்போர்ட் பண்ணுவாருங்க. ஏன்னா அவருக்கு வந்து நான் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே இப்போ கூட சொல்லுவேன் படிக்கல படிக்கலன்னு. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், சரி உன் நம் அவர் நினைக்கிறான்னு நினைக்கிறேன், மனசுக்குள்ளே இருக்கும். அதனால தான் வந்து இப்போது தையல் கிளாஸுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். எல்லாம் அனுப்பிச்சாருங்க. ஆரி ஒர்க்கு ஆசைப்பட்டேன், அதுக்கும் அனுப்பிச்சாரு. ஆரி ஒர்க்கு தான் நான் இன்னும் ஃபுல்லாக கற்றுக்கலங்க, ரூல்ஸ் பிரகாரம் கற்றுக்கல. பாதி கற்றுக்குன்னு சொல்லி மாடு கன்று போட்டுச்சு இல்லைங்க, உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் வந்து போகிறத விட்டுட்டேன். இப்போ மாடு வந்து பால் கறக்கிறதுனால எங்கேயுமே போக முடியலைங்க. ரெண்டு வேளையும் மாட்டு கஞ்சி புண்ணாக்கு பொட்டு வைக்கிறதுக்கு அதே டயர்டாகி போகுதுங்க. அது நான் பாதியிலே மு அப்படியே இருக்குது. ஃபுல்லாக கற்றுப்பேனா இல்லை விட்டுடுவேனா என்னன்னு தெரியலைங்க. அதேமாரி ஒயர் பை கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதுவும் கற்றுக்கினேங்க. டைம் கிடச்சா கண்டிப்பாக ஒயர் பை போடுற வீடியோ எடுக்கிறேங்க. தொடர்ந்து பாருங்கள் எங்கள் வீடியோவை. பைப்பு நம்ம எப்போ துணி தைக்கிறோமோ அப்போ தாங்க நூல் கட்டாகும். நம்ம வேலை கரெக்டாக செய்கிறோமோ இல்லையோ நூல் மட்டும் கரெக்டாக கரெக்டாக கட் ஆகிடும். இப்போலாம் நூல் மா நூல் வந்து கோக்கிறதுக்கு கூட எனக்கு கண் மிசு மிசுன்னு இருக்குதுங்க. வயசானால் கண் நான் இப்போ நான் அறியாத வயசில் நல்லா நூல் கோப்பேங்க. இப்போ ஊசியில் நூலே கோக்க முடியல என்னால். அது பத்து ரூபா கொடுத்து அந்த ஊசிக்கு நூல் கோக்கிறதுன்னு வாங்கியாந்தேங்க. ஊசி பட்டன் விற்கிறாங்களா அவங்க கடையில் இருக்கும் பாருங்க, நீங்களும் கேட்டு வாங்கினாங்க. நேற்று இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணேங்க, இந்த ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ. ஒரு மியூசிக் போட்டு விட்டேன்னா அதுனா தெரியலங்க, காப்பி ரைட் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து அந்த வீடியோ டிலீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி விட்றேங்க. எந்த வீடியோ நல்ல காப்பி ரைட்டு வருது, எது காப்பி ரைட்டு இல்லை, எதுவுமே புரிய மாட்டுதுங்க. ஆவுனா இப்போலாம் காப்பி ரைட்டு விழுந்துதுங்க. ஆனால் பயமாகுதுங்க சேனல் நடத்துறதே. பார்த்து பார்த்து பத்திரமா எடுத்து எடுக்கணும். நான் ஒரு டைம் இங்கே கூட எங்கள் ஏரியாவில் வந்து சின்ன சின்ன பசங்க வந்து மாவேலி சுத்த மாவேலி சுற்றணும் பாருங்க கார்த்திகை தீபத்துக்கு. அந்த வீடியோ எடுத்து விட்டேன் பாருங்க. அதுக்கு ஸ்ட்ரைக்கே வந்துச்சுங்க. காப்பி ரைட் ஸ்ட்ரைக்கு வரவே கூடாதான். ஸ்ட்ரைக் வந்துச்சாங்க. அப்படியே மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. அது தொண்ணூறு நாள் ஆனால் தான் போகுமாங்க. கார்த்திகை கார்த்திகை தீபம் முடிஞ்சுன்னா இப்போ தான் ஒன்றரை மாதம் ஆகுது. இன்னும் நாற்பது நாள் ஆகும், ஐம்பது நாள் நாற்பது நாள் ஆகுங்க அந்த ஸ்ட்ரைக் போகிறதுக்கு. தெரியாது நான் சின்ன குழந்தைங்க மாவேலி சுற்றினாங்க பாருங்க, அந்த மாவேலி வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன் ஒரு பாட்டு போட்டு. அது என்னாச்சு, குழந்தைங்களாம் வச்சு நெருப்போடு விளையாடுறதுலாம் அதுமாதிரி பண்ணக்கூடாதான். நான் அதுமாதிரி பண்ணிட்டு நாங்கன்னு ஸ்ட்ரைக் வந்துச்சுங்க. நீங்கள் புதுசாக யாருனா யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களாம் வச்சு தயவுசெய்து எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் நீங்கள் நிற்கிற மாரி எடுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெரியவங்க மட்டும் வீடியோ போட்டுங்க. எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டு இல்லைன்னா நெருப்பு கிட்டலாம் பசங்க கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி எடுக்காதீங்க. எனக்கு மனசே ஆறலைங்க, ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த ஸ்ட்ரைக் போகவே மாட்டேங்குதுங்க.
இப்போல்லாம் எப்படி யூடியூப்லேருந்தே எப்படி எப்படிலாம் இது பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப காத்துன்னுக்குறாங்களாம். அதனால் புதுசாக யூடியூப் சேனல் வச்சுக்கிறவங்க யாருடைய இதெல்லாம் அந்த ரீமிக்ஸ் பண்ணி போடுவாங்கல்லங்க அடுத்தவங்களுடைய சேனல்லாம், அதுமாரிலாம் போடாதீங்க. பார்த்து ஓன் கண்டென்ட்டாக நம்மளே த கண்ணா முன்னான்னு பேசினா கூட பரவாயில்லைங்க. அதில் வாட்ச் ஹவர்ஸ் வீடியோஸ் சரியாக ஓடலைனா கூட பரவாயில்ல, நம்ம ஓன் கண்டென்ட்டாக நம்ம பார்த்து யாரும் இது பண்ணாத போடுங்க. இல்லைனா வந்து ரெடிமிக்ஸாக அப்படி நடிக்கிறாங்க பாருங்கள், அதில் நடிச்சு விட்டா கூட பிரச்சனை வராதுங்க. அதுமாரி நடிச்சிடுங்க. இப்போ யூடியூப்பில் எவ்வளோ பேர் ஷார்ட்ஸ் நடிப்பாங்கள்ல, அவங்க இதுலேயே போயிட்டு கூட நம்ம நடிக்கலாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. அவங்களது எடுத்துன்னு வந்து தனியாக எடுத்துன்னு வந்து நம்ம சேனலில் விட்டால் தான் அவங்க மூஞ்சியோடு விடக்கூடாதாங்க. அதுமாரிலாம் பார்த்து பக்குவமாக வீடியோ பார்த்து விடுங்க. அவ்வளோதாங்க. எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. இப்போ நான் ப்ளவுஸ் தைச்சி முடிச்சுட்டேங்க. அடுத்த நாள் வந்து என்ன ப்ளவுஸ் தைக்கணும் வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேங்க. இதான் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி துணி தைக்கிறது மிஷின் ஆண்ட உக்காந்து வீடியோ எடுக்கிறேங்க. நேற்று வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டெய்லி ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ விடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. எங்கள் சேனலை மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.